சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு ரிவிஷனுக்கான பயிற்சிகளை நம்ம நினைச்சிரோம் தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில இன்றைய பயிற்சி வகுப்பானது யூனிட் ஒன்னுல ரிவிஷனுக்கான கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நம்முடைய சுபைக்குழுல இந்த முப்பது நாட்களுக்கான முப்பது நாள் இருக்கு இந்த PGTRB எக்ஸாம் இருக்கு. இனி ஒரு முப்பது நாட்கள் இருக்கு. தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான அரசு பணியை பெறணுங்கிறதுக்கான ரிவிஷன் பகுதியை நம்ம என்ன செய்யறோம், நாள்தோறும் கொடுப்பதற்கு துரிதப்படுத்துறோம். ஸோ அதற்கான வாட்ஸ்அப் குரூப் நம்ம கிரியேட் பண்றோம். வாட்ஸ்அப் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கான கொஸ்டினோட பிடிஎஃப், அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியினுடைய பிடிஎஃப், ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கான அரசு பணிக்கான வழிமுறையை உருவாக்கி கொடுக்குறோம். இது மேஜருக்காகவா? ஆனா மேஜரோட வந்து எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கும் நம்ம என்ன செய்றோம், சேர்த்து கொடுக்குறோம். அதுதான் இதனுடைய சிறப்பு. எஜுகேஷன் மெத்தடாலஜியில் உங்களுக்கு முப்பது வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ அதற்கும் ஜிகேக்கு கேட்கக்கூடிய பத்து வினாக்கள், தமிழ் எலிஜிபிலிட்டி, ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்கு நீங்க பண்ண வேண்டியதை தொகுத்து பிடிஎஃப்ல கொடுக்குறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இது ரிவிஷனுக்கான பகுதி. யூனிட் எட்டுல இருக்கக்கூடிய திறனாய்வு தகவல்கள் தொகுத்து இங்க கொடுக்குறேன். ஒன் பை ஒன்னா ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் வினா பாருங்க. இலக்கியத்தின் மீதோ அல்லது இலக்கியம் பற்றியோ எழுதப்படுவது திறனாய்வு எனப்படும். உலகில் சிறந்ததென்று உணர்ந்து சிந்திக்கப் பெறுவதை தன்னலமற்ற முறையில் அறிந்து பரப்புவதற்கு முயற்சி செய்வதுதான் திறனாய்வு என்று கூறியவர். உலகில் சிறந்ததென்று உணர்ந்து சிந்திக்க பெறுவதை தன்னலமற்ற முறையில் அறிந்து பரப்புவதற்கு முயற்சி செய்வதே திறனாய்வு என்று கூறியவர் மேத்யூ. இலக்கியம் சிறந்ததா அல்லது குறையுடையதா என்பதை காண்பதே திறனாய்வு என்று கூறியவர் விக்டர் யூகோ. விக்டர் யூகோ என்பவர் இலக்கியம் சிறந்ததா அல்லது குறையுடையதா என்பதை காண்பதே திறனாய்வு என்று கூறுகிறார். கலைஞன் எதை கூற முயல்கிறான், அதில் எவ்வனம் வெற்றி பெறுகிறான், அவன் கூறுவது தகுதி உடையது தானா ஆகிய வினாக்களுக்கு விடை காண்பதே திறனாய்வு முறை எனப்படும். ஒரு கலையினை நுண்ணறிவு கொண்டு உணர்ந்து அதன் தரத்தினை மதிப்பீடு செய்வது திறனாய்வு என்று கூறியவர் சி டி வின்செஸ்டர்.
இலக்கியம் அல்லது பொருளை பற்றி சில கருத்துக்களை குறிப்பிடுவதுடன் அவற்றால் கலைஞன் உள்ளத்தில் ஏற்படும் விளைவுகளையும் எடுத்துரைப்பதே திறனாய்வு என்று கூறியவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். திறனாய்வு பற்றிய இரு விளக்கங்களில் அனுபவத்தின் மதிப்பினை விளக்கும் பகுதியே திறனாய்வு என்று கூறியவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். இலக்கியம் பற்றிய நடுநிலை பதிவை வழங்கும் ஒரு இலக்கியம்தான் திறனாய்வு என்று கூறியவர் ஹட்சன். கவிதை கருத்துக்களை விளக்குவதுதான் திறனாய்வு என்று கூறியவர் தோமூசி மற்றும் கானாசு. சரி, இந்த கானா சுப்பிரமணியம், அதை தான் நம்ம கானாசு சொல்றோம். தொமு சி. சரியா, இதை மெயினா பார்த்துக்கணும். திறனாய்வு என்பது பொதுமை முயற்சியினை காட்டுவதாக இல்லாமல் கலை படைப்பினை காட்டுவதாகவும் சமூகத்தின் கலை சுவையை சரியான நெறியில் உருவாக்கி வளர்ப்பதாகவும் இருக்க வேண்டும் என்பவர் டி எஸ். ஒரு இலக்கியத்தை பற்றிய அறிவினை ஒட்டி உணர்ச்சி வயமாக்குவது திறனாய்வினுடைய தலை சிறந்த பணிகளாகும். முக்கியமானது திறனாய்வினுடைய தலை சிறந்த பணிகள் என்ன சொல்லி கேட்கலாம். திறனாய்வினுடைய தலை சிறந்த பணிகள் என்ன சொல்லி கேட்டாங்கன்னா நம்மளுக்கு அதை சொல்ல தெரியணும். ஒரு இலக்கியத்தை பற்றிய அறிவினை ஒட்டி உணர்ச்சி வயமாக்குவது திறனாய்வினுடைய தலை சிறந்த பணியாகும். வால்டர் பேட்டர் கூறும் திறன் ஆய்வாளர்களினுடைய மூன்று கடமைகள் என்ன? வால்டர் பேட்டர் கூறக்கூடிய திறன் ஆய்வாளர்களினுடைய மூன்று கடமைகள். ஒன்று, சிந்தனையை உணர்தல். சோ முதல் கடமை சிந்தனையை உணர்தல். இரண்டாவது கடமை பிரித்தறிதல். மூன்றாவது கடமை விளக்கறிதல். சரியா? சோ பிரித்தறிதல், விளக்கறிதல் இல்ல விளக்குதல், இந்த மூன்றுமே கடமையாக கூறுகிறார். தர மதிப்பீடு செய்வது. சரி, நல்லா கவனிங்க. தர மதிப்பீடு செய்து முடிவு கூறவே திறனாய்வின் முதன்மை பணி என்று கூறியவர் விக்டர் யூகோ. படைப்பாளியின் அனுபவங்களின் மதிப்புகளையும் அது எவ்வனம் மதிப்புடையவை அல்லது மதிப்பற்றவை என்பதை நிறுவுவதற்கு உரிய காரணங்களை ஆய்வது முழுமையுடைய திறனாய்வின் பணி என்று கூறியவர் தாயே ஞானமூர்த்தி. இலக்கிய உலகை கண்டுகொள்ளும் பொருட்டு மேற்கொள்ளும் நெடும் பயணமே இலக்கிய திறனாய்வு என்று கூறியவர் ஸ்கிரீபர்.
ஆன்யா ஞான சம்பந்தனின் திறனாய்வு முடிவுகளின்படி அறிவுக்கு விருந்து கம்பனின் காப்பியம், உணர்வுக்கு விருந்து சேக்கிழாரின் காப்பியம். பல வகை வண்ணமாக விரிந்து கிடக்கும் இலக்கிய உலகை கண்டுகொள்ள தொடங்கும் ஓர் இலக்கிய பயணமே திறனாய்வு என்று கூறியவர் எம் எஸ் கிரீபர் ஸ்கிரீபர். குறிப்பிட்ட இலக்கியத்தின் பண்புகள் அல்லது கூறுகளை ஏதாவது அளவுகோல் அல்லது நோக்கம் கொண்டு பகுத்து காணும் திறனாய்வு முறை பகுப்பு முறை திறனாய்வு எனப்படும். அளவுகோல் நிர்ணயித்து படைப்பின் கூறுகளை பகுத்து அதன் சிறப்புகளை வெளிக்கொணர்வது பகுப்பு முறை திறனாய்வு. இந்த பகுப்பு முறை திறனாய்வினுடைய படிநிலைகள் கேட்டாங்கன்னா மூன்று படிநிலைகளை கொண்டது. பகுப்பு முறை திறனாய்வானது மூன்று படிநிலைகளை கொண்டுள்ளது. முதல் படிநிலையானது பகுத்தல், இரண்டாவது விளக்குதல், மூன்றாவது ஒருங்கிணைத்தல். இலக்கிய படைப்பின் நுட்பமான கூறுகளை வெளிக்கொணர்ந்து படைப்பினை வெற்றி அல்லது தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து வாசகர்களுக்கு படைப்பின் மீது ஆழமான புரிதலை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்ட முறை எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பகுப்பு ஆய்வு முறை. இந்த பகுப்பு முறை திறனாய்வு என்பது இலக்கிய படைப்பின் நுட்பமான கூறுகளை வெளிக்கொணர்ந்து படைப்பினை வெற்றி அல்லது தோல்விக்கான காரணங்களை ஆராய்ந்து வாசகர்களுக்கு படைப்பின் மீது ஆழமான புரிதலை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்ட முறை. மௌனியின் சிறுகதை யுத்திகளை பகுத்து திறனாய்ந்து மௌனியின் மனக்கோலம் என்ற தலைப்பில் சிசு செல்லப்பா வெளியிட்ட இதழானது எழுத்து இதழ். இதழானது எழுத்து இதழ். அடுத்த பகுதி பாருங்க. வாவேசு ஐயரின் குளத்தங்கரை அரச மரம் உள்ளிட்ட சிறுகதைகள் கதை கூறும் போக்கில் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் வளர்ச்சியையும் பெற்றுள்ளது என்பதை விவரிக்கும் சிசு செல்லப்பாவின் நூலானது தமிழ் சிறுகதை பிறக்கிறது. கல்வியியல் சார்ந்த ஆராய்ச்சிகளில் ஆய்வேடுகளில் வசதி கருதி பெரிதும் பயன்படுத்தப்படும் திறனாய்வு எதுனா பகுப்பு முறை திறனாய்வு. சிசு செல்லப்பா அவர்களின் பகுப்பு முறை திறனாய்வினுடைய படிநிலைகள் என்ன? சிசு செல்லப்பா அவர்களின் பகுப்பு முறை திறனாய்வினுடைய படிநிலையானது உருவக்குறை, தேர்ந்த கையும் புது கையும், கை வன்மை குறைவு, நிறையும் குறையும், தனி ரகம்.
பகுப்பு முறை திறனாய்வு சில நேரங்களில் விதிமுறை திறனாய்வு என்றும் அழைக்கப்படுகிறது. அப்ப விதிமுறை திறனாய்வு என்று சில நேரங்களில் அழைக்கப்படக்கூடிய திறனாய்வு எதுன்னு கேட்டாங்கன்னா பகுப்பு முறை திறனாய்வு. அகநானூற்றை திறனாய்வு செய்யும் ஒருவர் ஏற்கனவே சமுதாயத்தில் உள்ள கற்பு நெறி கோட்பாடுகள் அல்லது தொல்காப்பியரின் அகநெறி கொள்கைகளை அளவுகோலாக கொள்வது என்பது பகுப்பு முறையை சார்ந்தது. இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் காணல் என்ற மனப்பான்மை உடையது. நல்லா கவனிங்க, இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் காணல் என்ற மனப்பான்மையை உடையது பகுப்பு முறை. திறனாய்வு வகைகளில் காலத்தால் முந்தியது எது? இந்த திறனாய்வுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த திறனாய்வுல காலத்தால் முந்தியது எதுன்னு கேட்டீங்கன்னா பகுப்பு முறை திறனாய்வு. எலிசபெத் ராணியார் காலத்தில் வெகுவாக பரவி இலக்கியம் படைப்பது விதிகளுக்கு உட்பட்டதாக அமைய வேண்டும் என்பது பகுப்பு முறையினுடைய கூற்று. யாப்பிலக்கணத்தின் பாடல் இயற்றுவதும் கோவை இலக்கணத்தின் அடிப்படையில் தஞ்சை வாணன் கோவை பாடியதும் இந்த பகுப்பு முறை திறனாய்வே ஆகும். மெயினா பாருங்க, யாப்பு இலக்கணம், யாப்பு இலக்கணத்துல பாடல் இயற்றுவதும் கோவை இலக்கணத்தின் அடிப்படையில தஞ்சை வாணன் கோவை பாடியதும் பகுப்பு முறை திறனாய்வே ஆகும். திறனாய்வு செய்யும் இலக்கியத்தை வகைப்படுத்தும் நோக்கில் திறனறிய வேண்டுமே தவிர பிற படைப்புகளுடன் ஒப்பிட்டு தரத்தில் வேற்றுமை கண்டு திறனாய்வு செய்தல் கூடாது. பொருள்களுக்கு உரிய வரி வடிவ குறியீடுகளால் அமைவது எழுத்து மொழி. பொருட்களுக்கு உரிய வரி வடிவ குறியீடுகளால் அமைவது எழுத்து மொழி ஆகும். எழுத்து மொழி. பேச்சு மொழியின் ஒளி வடிவ குறியீடுகளால் தோன்றுபவை கிளை மொழிகள். எழுத்து மொழியின் வரி வடிவ குறியீடுகளால் தோன்றுபவை புதிய வரி வடிவங்கள். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்குமான வேறுபாட்டில் ஒருவரின் உடல் போன்றது பேச்சு மொழி, படம் போன்றது எழுத்து மொழி. வென்றியேவின் கூற்றுப்படி ஓடும் ஆறு போன்றது பேச்சு மொழி, அதில் மிதக்கும் பனிக்கட்டி போன்றது எழுத்து மொழி. எனவே பேச்சு மொழியில் சொற்கள் சில வேளைகளில் மனம் போன போக்கில் அமைவதை காணலாம் என்று கூறியவர் வென்றியே.
திறனாய்வு என்பதன் விளக்கம் திறனை ஆராய்வது. சரியா? திறனை ஆராய்வது. அதே மாதிரி இந்த திறனாய்வுக்கான ஆங்கில பெயர்கள் கொடுத்திருக்கோம். ஸோ அதை அப்படியே பார்த்துக்கோங்க. பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலகட்டமானது இந்த திறனாய்வு காலம் என்று அழைக்கப்படுகிறது. இலக்கியத்தை புரிதலும் புரிய வைத்தலும் ஆகிய நோக்கத்தை லட்சியமாக கொண்டது திறனாய்வு. ஆஃபர் குரோம்பியனின் விளக்கத்தின்படி பொது இலக்கியம் தனி இலக்கியம் எனும் பகுப்பில் தனி இலக்கியம் பற்றியது திறனாய்வு. அதன் அடிப்படையில் அமையும் மூன்று திறன்கள் என்ன? படைக்கும் திறன், சுவைக்கும் திறன், திறனாய்வு திறன். பொது வகையிலும் சிறப்பு வகையிலும் இலக்கியம் பற்றிய வினாக்களை எழுப்பி விடை காண முயல்வது திறனாய்வு ஆகும். இலக்கியத்தில் உள்ள பொருள், உணர்ச்சி, கற்பனை வடிவம் போன்ற பொது தன்மைகளை அடிப்படையாக கொண்டு இலக்கிய கொள்கைகளை உருவாக்கும் செயலானது திறனாய்வு என்று அழைக்கப்படுகிறது. திறனாய்வு என்று அழைக்கப்படுகிறது. பெரும்பான்மையில் திறன் ஆய்வின் விளக்கம் என்பது அறிவியல் முறையில் ஆற்றுவதே ஆகும். இலக்கிய திறனாய்வு ஒரு அறிமுகம் என்ற ஆங்கில நூலின் ஆசிரியர் யார்? இலக்கிய திறனாய்வு ஓர் அறிமுகம் என்ற ஆங்கில நூலின் ஆசிரியர் எம் எஸ் கிரீஃபர். வாழ்க்கையில் இருந்து மாறுவது இலக்கியம் எனில் இலக்கியத்திலிருந்து நுகர்வது திறனாய்வு. திறமை படைத்ததும், அடுத்த வினா பாருங்க, திறமை படைத்ததும் கற்று பயன்பட்டதுமான ஓர் உள்ளத்தின் தீர செயல்களை திரட்டி காட்டும் ஒன்றன் தொகுப்பை திறனாய்வாக கொள்ளலாம் என்று கூறியவர் ஆண்ட் ரூலாங். திறனாய்வின் உயர்ந்த மதிநலம் என்பது போற்றும் ஆற்றலின் கண் உள்ளது என்றவர் லோவெல். மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகத்திற்கு பிறகு, அதாவது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பரந்து விரிந்த பழம்பெரும் நாகரிகம் எதுனா திராவிட நாகரிகம். அத்தகைய நாகரிகத்திற்கு உட்பட்ட மக்கள் திராவிடர் என்றும் அவர்கள் பேசிய மொழியே திராவிட மொழி என்றும் அறிஞர்கள் கருதுகின்றனர். தென்னிந்திய மொழிகளை குறிப்பதற்கு ஆந்திர திராவிட பாஷா தென்னிந்திய மொழிகளை குறிக்க ஆந்திர திராவிட பாஷா என்ற தொடரை கையாண்டதன் மூலம் திராவிடம் என்ற சொல்லை உருவாக்கியவர் என்னும் சிறப்பை பெற்றவர் குமரிலப்பட்டர். கிபி ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். மனுஸ்மிருதியில் தென்னிந்திய மக்கள் திராவிடர் என்ற பொது பெயரால் சுட்டப்பட்டதை மேற்கோளாக காட்டியவர் கால்டுவெல். வடமொழி ஆய்வாளர் ஒருவர் திராவிடம் ஒரு சிறு பிராகிருதம் என்று குறிப்பிட்டதை தன் நூல் ஒன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவர் ஜே ஜே மூர். திராவிடம் என்ற வடமொழி சொல்லிலிருந்து திராவிடம் என்ற வடமொழி சொல்லிலிருந்துதான் தமிழ் என்ற சொல் உருவாயிற்று என்று கூறியவர் கால்டுவெல். தமிழ் என்ற சொல்லில் இருந்துதான் திராவிட என்ற சொல் உருவானதாக கூறுபவர் ஸ்டென்கனவ். இடைக்காலத்தில் பிராமணர்கள் பஞ்ச திராவிடர் என்ற வடிவத்தில் திராவிடம் என்ற சொல்லை பரந்த பொருளில் பயன்படுத்தியதை குறிப்பிடுபவர் S K Chatterjee. S K Chatterjee. Dravidi. So அடுத்து பாருங்க, திராவிடி என்ற பெயரால் தென்னிந்திய மொழிகளை அழைத்த இந்திய மொழிநூல் அறிஞர் யார்? திராவிடி என்ற பெயரால் தென்னிந்திய மொழிகளை அழைத்த இந்திய மொழிநூல் அறிஞர் பாபு ராஜேந்திரலால். திராவிட மொழிகள் மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள பல மொழிகளுடன் நெருங்கிய தொடர்புடையது என்று தெளிவுபடுத்தியவர் ஜேம்ஸ் கார்னஸ். சிந்துவெளி நாகரிகத்தின் தோற்றத்திற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர்கள் திராவிடர்களே என்றவர் ஜார்ஜ் ஆலிவர். உலகம் முழுவதும் ஏறத்தாழ நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுவதாயினும் அவற்றினுடைய பெரும் பிரிவுகளின் எண்ணிக்கையானது எட்டு. இன்றைய நிலையில் திராவிட மொழி குடும்பம் உலக மொழி குடும்ப வரிசையில் ஆறு அல்லது ஏழாவது வரிசையில் உள்ளதென்றும், இந்தியாவில் வழங்கும் நான்கு மொழி குடும்பங்களில் திராவிட மொழி குடும்பமே மிக பெரியதாக காணப்படுகிறது. வாழ்க்கையில் இருந்து மாறுவது இலக்கியம் எனில் இலக்கியத்திலிருந்து நுகர்வது திறனாய்வு எனப்படும். திறமை படைத்ததும் கற்று பயன்பட்டதுமான ஓர் உள்ளத்தின் தீர செயல்களை திரட்டி காட்டக்கூடிய ஒன்றன் தொகுப்பை திறன் ஆய்வாக கொள்ளலாம் என்றவர் ஆண்ட் ருலாங்.
திறனாய்வில் உயர்ந்த மதிநலம் என்பது போற்றும் ஆற்றலின் கண் உள்ளது என்றவர் லோவெல். ஆய்விற்கு எடுத்துக்கொண்ட இலக்கியத்தில் காணப்படும் பல்வேறு கூறுகளை அதன் தனித்தன்மைகளையும் ஒரே போக்கில் மொத்தமாக விளக்காமல் சிறு சிறு பகுதிகளாக விளக்குவது விளக்கமுறை திறனாய்வு எனப்படும். விளக்கமுறை திறனாய்விற்கான எடுத்துக்காட்டு. ஒரு பொருள் அல்லது அனுபவம் படைப்பின் மீது ஒளி பாய்ச்சி அதன் உண்மையையும் பல்வேறு பண்புகளையும் மொழி அமைப்பில் வெளிப்படுத்துவதே விளக்கவியல் என்றவர் லியோன் லெவி. பணுவலை விளக்க மாற்றாக மற்றொரு பணுவலை சான்றாக தருவது விளக்க முறை என்று கூறியவர் தீசு. தமிழிலும் ஆங்கிலத்திலும் அதிகமாக பின்பற்றப்படும் விளக்க முறை திறனாய்வானது புலப்பாட்டு திறனாய்வு முறை அல்லது என்றும் அழைக்கப்படுகிறது. புலன்பாட்டு சாரி புலப்பாட்டு திறனாய்வு என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது தமிழிலும் ஆங்கிலத்திலும் அதிகமாக பின்பற்றப்படும் விளக்க முறை திறனாய்வானது புலப்பாட்டு திறனாய்வு முறை என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ அடுத்த பகுதி பாருங்க, மிக முக்கியமான பகுதி. மேலும் இந்த முறை திறனாய்வாளனின் அறிவாற்றல், மொழி புலமை, நுணுகி பார்க்கும் தன்மை போன்றவை புலப்படுகிறது. வளர்நிலை தன்மை கொண்ட திறனாய்வு முறை எனப்படுவது விளக்க முறை திறனாய்வு. இந்த விளக்க முறை திறனாய்வினுடைய தளங்கள் என்ன? சோ மொத்தம் ஐந்து தளங்களானது கொடுத்திருக்கோம். ஒன்று, படைப்பின் பண்புகள். முதல்ல இருக்கக்கூடிய தளமானது படைப்பின் பண்புகள். இரண்டு, விளக்கம் கூற முயல்வோரின் நோக்கம். மூன்று, பயிற்சி. நான்கு, மொழி வளம். யாருக்கான விளக்கம் எனும் ஐந்து தளங்கள் விளக்க முறை திறனாய்வுக்கு அடிப்படையாகும். ஸோ இந்த ஐந்தாவது முறையும் பார்த்துக்கோங்க, யாருக்கான விளக்கம். செருக்குஞ்சினமும் சிறுமை மில்லர் பெருக்கம் பெருமித நீர்த்து என்ற குறளின் பொருள் பின்னர் வந்தவர்களுக்கு போய் சேராது என கருதிய பரிமேலழகர் அதற்கான மாற்று பணுவலை சான்றாக தருவது விளக்க முறை திறனாய்வு ஆகும். இலக்கியத்தில் உள்ள உட்பொருட்களின் வகையை குறித்து உருவகமும் விளக்கவியலும் ஒன்றை ஒன்று ஒளியூட்டிக் கொள்கின்றன என்று கூறியவர் பால் செஷன்.
வெறும் பொழிப்புரை பதவுரை போன்று அல்லாமல் புதியன தோற்றுவித்தல், இலக்கியத்தின் தன்மை தகுதிகளை வெளிப்படுத்தல் உள்ளிட்ட திறன்களை கொண்ட திறனாய்வு முறை விளக்க முறை திறனாய்வு எனப்படும். படைப்பவரின் படை கருவூலத்தை திறந்து காட்டி படைப்பவர்களுக்கு பல செய்திகளும் தெரியும்படியாக விளக்குவதே விளக்க முறை திறனாய்வாளர்களின் கடமை என்று கூறியவர் சு பாலசந்திரன். இவ்வகையில் திறனாய்வு செய்யும் திறனாய்வாளர்கள் நூலுக்குள் புகுந்து சிங்க நோக்கமாக மேற்கொண்டு கருத்துக்களை தெளிவாக விளக்க வேண்டும். வாசகரின் ரசிகத்தன்மையின் எல்லைகளை விரிவுபடுத்துவதே விளக்க முறை திறனாய்வினுடைய தலையாய நோக்கம் என்று கூறியவர் சி எல் ஷாக்னி. விளக்கமுறை திறனாய்விற்கான சான்றுகள் என்ன? விளக்கமுறை திறனாய்விற்கான சான்றுகள். சோ பாருங்க, ஓவச் செய்தி முதல் சான்று, கானல் வரி, தமிழ் கவிதையின் பாரதியின் தாக்கம். சோ இது மூன்றும். இலக்கியங்களையோ அல்லது அதன் பகுதிகளையோ இனம் கண்டு அவைகளுக்கு இடையே உள்ள ஒன்றுபட்ட வேறுபட்ட பண்புகளையும் அதன் சிறப்புகளையும் திறனாய்வு செய்யும் முறை ஒப்பீட்டு திறனாய்வு என்று அழைக்கப்படுகிறது. ஒரே மொழியில் உள்ள இலக்கியங்களையோ அல்லது வெவ்வேறு மொழியில் உள்ள இலக்கியங்களையோ ஒப்பீடு செய்யலாம். தமிழின் புறநிலை பாடல்கள் ஹோமரின் காவியத்திற்கு அடிநிலையான இசை பாடல்களுடன் ஒத்துள்ளன. கம்பனை வால்மீகியுடனும் மில்டனுடனும் ஒப்பிட்டு கம்ப ராமாய ஸ்டடி என்ற நூல் படைத்தவர் வாவேசு ஐயர். ஒப்பிட்டு திறனாய்வு என்பது தற்போது ஒப்பிலக்கியம் என்னும் தனித்துறையாக வளர்ந்துள்ளது. ஒரே மொழியில் உள்ள இலக்கியங்களையும் ஒரே நாட்டில் உள்ள வெவ்வேறு மொழி இலக்கியங்களையும் ஒப்பிடுவதற்கு வழிகோலும் கனிவுதான் ஒப்பீட்டு திறனாய்வு அகன்ற தளத்திற்கு இட்டு செல்கிறது என்று கூறியவர் தி சு நடராசன்.
இலக்கியங்கள் மட்டுமல்ல, இலக்கணங்களும் ஒப்பீட்டு முறையில் திறனாய்வு தளத்திற்குள் அமைகிறது. தீர்ப்பு உரைக்கும் திறனாய்வு அல்லது முடிவு நிலை கூறும் திறனாய்வு என்று அழைக்கப்படுகிறது. இலக்கிய கலையின் வாயிலாக தேசிய உணர்வை பரப்புவதற்கு ஒப்பீட்டு முறை திறனாய்வு பயன்படும் என்று கூறியவர் சு பாலசந்திரன். கருத்து, உணர்ச்சி, கற்பனை, வடிவம் உள்ளிட்ட இலக்கிய கோட்பாடுகளை கருத்தில் கொண்டு இருவேறு படைப்புகளை திறனாய்வு செய்யக்கூடிய முறையானது ஒப்பீட்டு திறனாய்வு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த ஒப்பீட்டு திறனாய்வு முறைக்கான சான்றுகள் என்ன? ஒப்பீட்டு திறனாய்வு முறைக்கான சான்றுகள் சொல்லி பார்க்கும் பொழுது திருக்குறள் நீதி இலக்கியம். ஸோ முதல்ல இருக்கக்கூடியது திருக்குறள் நீதி இலக்கியம், கானா திருநாவுக்கரசு. காப்பிய நோக்கில் கம்பனும் மில்டனும் மணவாளன். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் மாக்கபந்து சர்மா. சரியா? ஸோ இது ஃபுல்லாமே ஒப்பீட்டு முறைக்கான எடுத்துக்காட்டு. ஒரு இலக்கிய படைப்பை எடுத்துக்கொண்டு அதன் வடிவம், உள்ளடக்கம் ஆகியவற்றின் சிறப்புகள் மற்றும் உக்திகளின் சிறப்புகளை மட்டும் எடுத்து கூறக்கூடிய திறனாய்வு முறையானது பாராட்டு முறை திறனாய்வு எனப்படும். இலக்கியத்தில் காணப்படும் குறைகளை பேசாத திறனாய்வு முறை பாராட்டு திறனாய்வு முறை. இந்த பாராட்டு முறை திறனாய்வில் விளக்க முறை திறனாய்வு கூறுகளும் அடங்கியுள்ளன. விளக்க முறை திறனாய்வு கூறுகளும் அடங்கியுள்ளன. பாராட்டுவது இதன் நோக்கமல்ல. பாராட்டுவது என்பது இதன் நோக்கமல்ல. எனினும் சிறப்பு பண்புகளை மிக அதிகமாக பேசுவதால் பாராட்டும் தோணியில் அமைந்து விடுகிறது. திறனாய்விற்கு உண்மை மிக முக்கியம், வெற்றுரை முக்கியமல்ல. பாராட்டுக்களால் பந்தல் போடுவது உண்மையை உதாசீனப்படுத்திவிடும் என்பவர் தீசு நடராசன். ஒரு வகையில் நலம் புனைந்துரைத்தல் என்னும் தலைப்பு உடையது பாராட்டு முறை திறனாய்வு ஆகும். ஒருவர் தன்னை திறனாய்வாளராக நிறுவிக் கொள்ளுதல் என்பது மதிப்புகளை கவனித்து தீர்ப்பு கூறும் நீதிபதியாக தன்னை உருவாக்கி கொள்ளுதல் ஆகும். ஆங்கில திறன் ஆய்வாளர் மரபு வழி திறன் ஆய்வாளரை போற்றுபவர் பென் ஜான்சன். பண்டைய கிரேக்கர்களிடையே தோன்றி மறுமலர்ச்சி காலத்தில் இங்கிலாந்தில் பரவியது என சாப்னி என்பவர் கூறும் திறனாய்வு முறையானது விதிமுறை திறனாய்வு. ஸோ விதிமுறை திறனாய்வு. முருகியல் திறனாய்வு என்பது கொள்கையின் திறனாய்வு என்னும் தியரெட்டிகல் கிரிட்டிசம் என்றும் வழங்கப்படுகிறது. பதினாறாம் நூற்றாண்டில் ரிச்சர்ட் வில்ஸ் என்பவரால் விரித்துரைக்கப்பட்டு பதினேழாம் நூற்றாண்டில் ட்ரை டிரடைன் என்பவராலும் பதினெட்டாம் நூற்றாண்டில் அடிஷன் என்பவராலும் பின்பற்றப்பட்ட திறனாய்வு முறை என்பது முருகியல் திறனாய்வு. பயோகிராபியா லிட்டரேரியா என்ற நூலின் ஆசிரியர் யார்? கோலரிட்ஜ். சரியா, மாத்திக்கோங்க, கோலரிட்ஜ். இதற்கு சான்று கீவஜ தமிழ் காப்பியங்கள், கீவஜ தமிழ் காப்பியங்கள். ஸோ இந்த பகுதியில் கொடுத்திருக்கக்கூடிய ரிவிஷன் கொஸ்டினை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.